தாமரை மேனி தாமரையாழ்வது சாமரம் வீசும் காமேஸ்வரியே காளியே போற்றி. ஈசனின் பாதியாய் இடம்பெற்றவளே காசி விசாலாட்சி கௌரி போற்றி. மூவரும் தேவரும் முனிவரும் போற்றும் மாமலை இமவான் மகளே போற்றி. அபிராமி போற்றி, சிவகாமி போற்றி, அபயம் அருளும் கருமாரி போற்றி. மேளந்தாளம் ஜல்லரி பேரி வீணை நாதம் வேணுகானம் இசையில் மயங்கி இருக்கும் பேழை எந்தன் பாடல் கேட்பாய் போற்றி. சந்த கவிகள் தருவாய் போற்றி, என்றும் என்னுடன் இருப்பாய் போற்றி. சித்தர்கள் யோகியர் சித்தத்தில் வாழ்ந்து முக்தி அளிக்கும் மோகினி போற்றி. அர்ச்சனை பூக்கள் ஆயிரம் ஆயிரம் அலங்காரங்கள் ஏற்பாய் போற்றி. மஞ்சள் முகத்தில் குங்குமம் பொழியும் காஞ்சி காமாட்சி கனிமொழி போற்றி. மங்களம் அருளும் மணமணி போற்றி. சிங்காசன மக செல்வியை போற்றி. பண்டாசுரனோடு சும்பரி சும்பரி மகிஷாசுரனை வதைத்தாய் போற்றி. துர்கா தேவியாய் தோன்றிய எங்கள் துக்கம் நீக்கும் ஜோதியை போற்றி. தேனாய் தமிழாய் தித்திப்பாய் போற்றி. ராஜராஜேஸ்வரி லலிதா போற்றி. தேனாய் தமிழாய் தித்திப்பாய் போற்றி. ராஜராஜேஸ்வரி லலிதா போற்றி. மாயை வளையாய் மறைப்பாய் போற்றி. தாய் உணர்ந்த பின் போற்றி. ஓயாய் லீலைகள் உணர்த்துவாய் போற்றி. உன்னை அறிந்த பின் உவப்பாய் போற்றி. நாடகம் ஒன்று நடத்துவாய் போற்றி. நான் தான் அது என நவிவாய் போற்றி. யாரும் அறியாமல் ஆட்கொள்வாய் போற்றி. அம்மா உன் மடியில் அமர்த்துவாய் போற்றி. கண்ணில் ஒளியை காட்டுவாய் போற்றி. என்னில் ஒளியை ஊட்டுவாய் போற்றி. விண்ணில் என்னை ஏற்றுவாய் போற்றி. சென்னில் வைத்தேன் சேவடி போற்றி. வாடா மகனே என்பாய் போற்றி. வாடா மாலை சூட்டுவாய் போற்றி. சிவப்பு கட்டாயை போற்றுவாய் போற்றி. சிரிக்க சிரிக்க பேசுவாய் போற்றி. அழகே அழகுக்கு அழகே போற்றி. அன்பே அன்பின் ஊற்றே போற்றி. அறிவே செறிவே நிறைவே போற்றி. தவமே தனமே தாயே போற்றி. திருவடி எந்தன் சிரசை.
காக்க, மணிமுடி எந்தன் மனதை காக்க, ஒளிவிழி இரண்டும் உயிரை காக்க, ஓங்காரம் என்னை நீங்காது காக்க, நாசியை எந்தன் வாசியை காக்க, நாயகி திருமுகம் நலியாது காக்க, இதயம் உந்தன் இதழ்கள் காக்க, அங்கம் யாவும் நாணை காக்க, உச்சி முதலாய் உள்ளகம் கால்வரை கச்சியில் வாழும் காமாட்சி காக்க, காக்க காக்க காமாட்சி காக்க, காக்க காக்க.